திருச்செந்தூர் கோவில் காவல் நிலையம் மற்றும் ஆறுமுகநேரி காவல் நிலையத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் எல் பாலாஜி சரவணன் ஆய்வு. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இன்று திருச்செந்தூர் கோவில் காவல் நிலையம் மற்றும் ஆறுமுகநேரி காவல் நிலையத்தில் பராமரிக்கப்படும் ஆவணங்கள் மற்றும் முக்கிய வழக்கு கோப்புகளையும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேற்படி காவல் நிலைய போலீசாருக்கு மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும், காவல் நிலையங்களுக்கு புகார் அளிக்க வரும் பொதுமக்களிடம் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் எனவும் அறிவுரைகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆத்தூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட தலைவன் வடலை பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாரை தணிக்கை செய்து இரவு நேரங்களில் ஒளிரும் ஜாக்கெட்டுகள், டார்ச் லைட் மற்றும் லத்தி ஆகியவற்றை வைத்துக் கொண்டு பாதுகாப்பாக பணியில் ஈடுபட வேண்டும் எனவும் அறிவுரைகள் வழங்கினார். மேற்படி நிகழ்வுகளின் போது திருச்செந்தூர் உட்கோட்ட காவல் நிலைய கண்காணிப்பாளர் மாயவன், திருச்செந்தூர் கோவில் காவல் நிலைய ஆய்வாளர் ராமேஸ்வரி, ஆத்தூர் காவல் நிலைய ஆய்வாளர் மாரியப்பன், ஆறுமுகநேரி காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் அரியக்கண்ணன் உட்பட காவல்துறையினர் உடனிருந்தனர்.
செலவு பணம், செலவு பணம், மொத்தம் பேலன்ஸ் ஷீட் வந்து நில்லில் காட்டணும்.
இது எந்த டிக்கெட்
கிருஷ்ணகிரி பைப்பர்
அங்கே பார்த்தேன் நான்.
அது தனி பைப்பர்.
எத்தனை பைக் பெட்ரோல்?
பைக் சார், ரெண்டாயிரம் பைக் டூ த்ரீ ஒன்.
இருபது ஐம்பத்தி நாலு.
பகுதியில்.